ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இப்போ பாரிஸில் லாச்சப்பலுக்கு போகிறதுக்காக ஏழாம் நம்பர் மெட்ரோ லாக்குன்லேருந்து எடுத்திருக்கிறோம். போய் லாச்சப்பலில் நான் என்னெல்லாம் பார்க்க போகிறேன் மேலோட்டமாக உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். வாங்க என்னோட சேர்ந்து நீங்களும் குட்டி யாழ்ப்பாணம் பார்க்க. பெருசாக சனம் இல்லை. ட்ரெயின் வந்து ட்ரெயின் ட்ரெயின்னு சொன்னால் இது வந்து மெட்ரோ, ஏழாம் நம்பர் மெட்ரோ மாறி சொல்லிட்டேன். என்ன எனக்கு இது வந்து பெருசாக இடம் வெள்ளம் எல்லாம் தெரியாது. அதால் எனக்கு வாயில் இருக்கிறதோ அதெல்லாம் சொல்லி விட்றேன். ஒன்றும் தப்பாக நினச்சிடாதேங்கோ. இப்போ நாங்கள் வந்து இறங்கி லாச்சப்பல் பின்பக்கத்தால் நடந்து போய் கொண்டிருக்கோம். எங்கால தமிழ் ஆக்கள்கிட்ட கடை இருக்குத்தான் குறைவு, மற்ற பக்கங்கள்லாம் கூடுதலாக இருக்கும். அதையும் காட்டுறேன். குட்டி யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் மும்பை சில்க் உடுப்பு கடைக்கு வந்திருக்கிறோம். இங்கே என்னென்ன செலெக்ஷன் இருக்குது, என்னென்ன விலைக்கு இருக்குன்றதை வாங்க மேலோட்டமாக பார்ப்போம். நல்ல வடிவான ஒரு பட்டு சாரி ஒன்று இருக்குது. வந்தோடனே இங்கெல்லாம் ஜுவல்ஸ் எல்லாம் அடுக்கிருக்கணும், தோடுகள் எல்லாம்.
இல்ல அது இங்க இருந்து அனுப்புற சார்ஜஸ் அது இதெல்லாம் கூட.
எங்களை வரவேற்கிற மாதிரி ஒரு மாப்பிள்ளை பொம்பளை அலங்கரித்து விட்டுருக்கணும். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இது நல்ல கலர், ஒரு வித்தியாசமான மாடல், ஒரு சின்ன குட்டி சில ட்ரெஸ் வச்சிருக்கணும். நல்லா பார்ட்டி ஃப்ராக்லாம் வச்சிருக்கணும். விருப்பமான கலரில் வந்து கேட்டும் பார்க்கலாம். மேலோட்டமாக சுற்றி காட்டிட்டு அப்புறம் அண்ணாட்ட கேட்போம் என்னென்ன சாரி செலெக்ஷன் எல்லாம் இருக்குன்றதை.
இதெல்லாம் லெஹங்காவா? இது என்ன எல்லாம் லெஹங்கா என்ன?
லெஹங்கா, ஃப்ராக்கு
ஓ, என்னென்ன விலைக்கெல்லாம் இருக்கு வச்சிருக்கிறீங்க?
எல்லா விலைக்கும் இருக்குது.
இருக்குதா? இது வந்து இப்படியான மாடல், இதுவும் புது டிசைன். உங்கள்கிட்ட என்னென்ன செலெக்ஷன், என்னென்ன பட்டு சாரி வந்து என்னென்ன விலைக்கு எடுக்கலாம்?
பட்டு சாரிகளை விட எங்கள்கிட்ட இருக்க ஒவ்வொரு கலெக்ஷன்கள் எல்லாம் நாங்கள் அந்த ஒரிஜினலில் போட்டு வச்சுருக்கோம்.
ஓகே.
வர்ற கிளியோனுங்களுக்கு காட்டுறதுக்காக.
ஆஹா.
எல்லாம் எங்களோட பொம்பையில் உடுப்பு எல்லாமே பொம்பையில், ஒன்றும் சென்னை உடுப்புகள் இல்லை.
ம் ம்
நீங்கள் வந்து இப்போ எங்கள்கிட்ட இப்போ பார்க்குறது வந்து ஃபுல்லாக வந்து எல்லா கடையும் பார்த்துட்டு வந்து எடுத்தாலும் பரவாயில்ல, எங்கள்கிட்ட வந்து வித்தியாசமாக இருக்கும்.
ஆ ஓகே.
எல்லா வந்து உடுப்புகளும் எங்கள்கிட்ட இருக்கிறத மட்டும் தான் காட்டுவோம் ஒரிஜினலில்.
ம் ம் ஓகே.
நீங்கள் எல்லாமே இதில் பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு எங்கள்கிட்ட சொன்னால் நாங்கள் உடனே ஒரு உடுப்பை எடுத்து தருவோம்.
ஆ வெப்சைட் இருக்கு உங்களுக்கு மும்பை?
நோ வெப்சைட் இல்லை, எல்லாம் எங்களை டிரெக்டாக வந்து பார்க்குறது மட்டும்தான்.
ஆ ஓகே.
எங்கள்கிட்ட வந்து
அவங்கள்ட்ட நேராக வந்து பார்த்து இதில் செலக்ட் பண்ணிவிட்டு நாங்கள் நீங்கள் ஆர்டர் கொடுத்தா எடுத்து தருவீங்க.
நோ உடனே ஸ்டாக்கில் இருக்குது, இதெல்லாம் இருக்கிறது.
ஆ ஆ ஓ
இப்போ இப்போ இதை ஒன்றுமே எங்கள்கிட்ட இல்லாத பொருட்கள் இது அவ்வளோ காட்டுறது எங்கள்கிட்ட இருக்கிற பொருட்கள் மட்டும்.
ஓகே.
அப்போ நீங்கள் வந்து இதை பார்த்து செலக்ட் பண்ணி இதில் நாங்கள் வந்து இப்போ உடுப்பு
இந்த இந்த முதல் ஒரு லெகங்கா போச்சு, அது இருக்கா பாப்பமா இருக்கா?
இப்போ ஒவ்வொரு இதுகளையும் வந்து நீங்கள் ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து பார்க்குறத விட நீங்கள் வந்து உடுப்பு எடுத்து கிளறி பார்க்குறத விட நாங்கள் எல்லாமே வந்து எங்கிட்ட இருக்கிற ஸ்டாக்குகள் இது தான் வரும், வர வர மாறிக்கொண்டே இருக்கும்.
அது அடுத்தது ம்
ஆனால் இதில் எல்லா உடுப்பும் இருக்கும்.
ஓகே.
நீங்கள் எதிர்பார்க்குற சில டைமில் கலர்கள் இருக்காது.
இருக்காது. ஓகே.
ஏன்னா அந்த கலர்ஸ் வேறு கஸ்டமர் எடுத்திருப்பாங்க.
பொறுங்க பொறுங்க பொறுங்க. ஒருக்கா பின்னுக்கு போங்க இருக்கா. ஓகே, இப்போ மெல்ல மெல்ல வாடுங்க. ஓகே ஓகே. ம் அந்த இது இருக்கா? ஓகே, நீ இது அந்த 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 பொண்ணு அந்த கலர் எடுங்க. ஓகே. ம் இதுவும் நல்ல கலர்.
இது நிறைய மாடல்கள் இருக்குது. இப்போ இதே சும்மா பெனாரஸில் இப்படி இந்த மாதிரி அனா இது அனார்கள் டைப்பில் இப்படி இருக்குது.
ம் ம் சல்வார் என்ன இது?
இந்த மாதிரி பார்க்குறேன்னா இப்படி பார்க்கலாம்.
இந்த சல்வார் எல்லாம் என்ன ப்ரைஸ்?
ஒவ்வொரு ப்ரைஸுக்கு இருக்குது, நீங்கள் எடுக்கிறத பொறுத்து.
ஒவ்வொரு பொறுத்து. ஓகே
நீங்கள் நேராக வந்துங்க. அதோட நீங்கள் வந்து பார்த்து என்னென்ன தெரிஞ்சுக்கணும், நீங்கள் குவாலிட்டியும் தெரிஞ்சுக்கிறங்க. நேராக வந்து பார்த்து எடுக்கக்குள்ள கடைக்கு இந்த இது இந்த குவாலிட்டியை பார்த்து நீங்கள் எடுக்கலாம்.
ஓகே. ம்
இப்போ நீங்கள் சில இதுகளில் நாங்கள் படம் காட்டுறேன்னு சொல்கிறது சில பேர் படத்தை மட்டும் போடுவாங்க, அதே குவாலிட்டி இருக்காது.
இருக்காது.
இப்போ உங்களுக்கு வந்து இன்டர்நெட்டில் இதில் சரி கொமாண்ட் பண்ணால் நீங்கள் அந்த குவாலிட்டிகள் வராது. இப்போ நீங்கள் இதில் வந்து நேராக ஒரு ஷாப்பில் போயிட்டு பார்க்கக்குள்ள நீங்கள் இந்த உடுப்பை போட்டு பார்க்கலாம், துணியை பார்க்கலாம், தையலை பார்க்கலாம்.
ம் ம் ம்
உங்களுக்கு மாடல் இதாக அதை எல்லாம் நாங்கள் காட்டுறது தான் நாங்கள் கொடுக்குறோமான்ட்டு உங்களுக்கு நீங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து போகலாம்.
இங்கே பின்னுக்கு இருக்கா போங்க இருக்கா சல்வார் பின் பக்கம். ஓகே, அந்த அந்த இங்கே வாங்க. ரெட் கலர் இருக்கா காட்டுங்க. Okay okay.
இப்போ இதை விட
கிராண்டாயும் இருக்குங்க.
இதை விட கிராண்டாக இருக்குது. இது வந்து சும்மா எக்ஸாம்பிள் தான் காட்டுறோம். இப்போ பெரிய பெரிய நல்ல பிரைடர் லேங்காவெல்லாம் சின்ன பசங்களுக்கெல்லாம் நிறைய எங்கள்கிட்ட கலெக்ஷன் இருக்குது. பொண்ணுங்களுக்கெல்லாம் ஆ ஆ லேங்கா மாதிரி பாருங்க.
இந்த பாட்டி இது வந்து லெஹங்கா மாதிரியான ஹாட் சோட்டோலம் இருக்கு.
ஆ
போங்க, மெல்லமாக போங்க. அந்த சின்ன ஆக்களோட உடுப்பு வரைக்கும் பின்னுக்கு போங்க. அந்த ரெட் கலர் இருக்க ஃபோட்டோ அடிங்கப்பா. ஃபோட்டோ எடுக்க. ஓகே, சரி, முடிஞ்சுதா?
ஆ இருக்கு இருக்கு.
சிம்பிள் பேச்சுகளுக்கு வலிக்கிற மாதிரி பர்த்டே பார்ட்டி எனக்கு.
ஆ பர்த்டே பார்ட்டிகளுக்கு இது பசங்களுக்கு இது.
ம் ஓகே
இது இல்லாமல் இங்கே கட்லக்கும் வச்சுருக்கோம்.
ஓகே.
இப்போ அதில் எங்களுக்கு ஏழுமான இதை டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கோம்.
இந்த பாருங்க, நல்லா அழகான ஒரு இது.
இதான் இப்படி இப்போ சில மாடல்கள் வந்து இப்போ இப்போ இந்த மாதிரி இருக்குது, இப்படி இருக்குது, இந்த மாதிரி
இது வந்து மாடல்
ம்
டாப் அண்ட் ஜீன்ஸ் மாதிரி வருது. ஆனால் பட்டு இந்த இது மாதிரி.
எல்லாம் இருக்கிறது. ஒன்றும் எங்கள்கிட்ட வந்து இப்போ
இது வந்து சின்ன சிம்பிளாக ஒயிட்டில் இருக்கு.
ம்
ஓகே, நன்றி விளங்கப்படுத்தி கூட விஷயங்கள் சொன்னதுக்கண்ணா.
ஓகே.
நாங்களும் இங்கே வந்து இப்போ சாரி செலெக்ஷனை கொஞ்சம் பார்த்துருக்குறோம். நிறைய செலெக்ஷன் இருக்குது. ஒரு ஆட்டு என்ன
ஆ இது வந்து pure silk mark code bar எல்லாம் இருக்குது.
கேட்டுதான்
வச்சு போட்டு பாருங்கள்.
எப்பவுமே பியூர் பட்டுக்கு இந்த மார்க் இருக்கணும். ஆனால் சில கடையில் சொல்லினோம்னா இந்த மார்க் அவை எடுக்க வந்து அவைக்கு டேக்ஸ் காசு கூட வாரதால தாங்க இந்த மார்க்கு அங்கேயே எடுத்துட்டு தான் கொண்டு வரணும்னு நம்பிக்கையாக சொல்லினோம். அவைய நம்புறதை நம்பாதும் எங்கட நாங்கள் நம்பினா தான் முடியும்.
இப்போ எங்கடையில் வந்து கோட் பாரோட வரும்.
நம்பிக்கை இல்லாத இதை கட்டாயம் கேட்பினோம்.
ஓ அதான் நாங்கள் கோட் பாரோட இந்த சில்க் மார்க்கோட எடுப்போம்.
ம்
ஏன்னா வந்து இப்போ சன எங்க தெரியாது. இது வந்து இப்போ நாங்கள் இதை கூட நூறுரூவாய்க்கு பட்டு சேலைண்டா வேறு இடத்துல காட்டுவாங்க.
ம்
நூறுரூவாக்கு ஐம்பது ரூபாய்க்கெல்லாம், ஐம்பது ரூபாய்க்கு நூறுரூவாய்க்கு கொடுக்கவே இயலாது.
ம்
ஒரு உண்மையான ப்ரைஸ் வந்து இருநூற்றி எண்பத்தஞ்சுல இருந்து ஆயிரம் சொச்சம் மட்டும் எங்கள்கிட்ட இருக்குது. அதான் ஒரிஜினல் பியூர் பட்டுகள்.
வச்சு பார்க்கலாம் தானே?
ஓ பிடிச்சி பாருங்க.
நல்லா தான் இருக்கு இந்த கலர்.
இது எல்லா இடமும் திரிஞ்சு கொண்டு
எப்படி சஞ்சய் கதையை அவருக்கு இந்த கடைக்கு வந்து எடுத்தது திருப்தியா இருக்கா? என்ன அவருக்கு பாரம் குறையுதான், வேலை குறையுது.
இது வந்து இந்த லைட் பிங்குக்கு நல்ல ஒரு டியோலை கலர் வர மாதிரி ஹெட் பீஸும் ப்ளவுஸ் பீஸும் வருது. நல்ல கலர். ஆனால் எனக்கு பிடிக்கல இந்த கலர். அதான் ம் எனக்கு பிடிக்கல.
இப்படி
இல்லை, இது இந்த பிங்க் வேண்டாம். எனக்கு வந்து இந்த தோல் கலர் வர மாதிரி அந்த தெரியுமா, அந்த கீழே பாருங்க வந்தாரு அது ஒரு
இதான் இது
டிசைன் வந்து சொல்கிறேன், நான் பார்ப்போம். நல்லா தான் இருக்கு. டுஷு சாரி ஆகும்.
நோ டிஷ்யூ பட்டு தான்.
ஆ
இது வந்து பிரிக்கவே இல்லை. நாலு முறை பிரிச்சிட்டோம்னா அப்படியே சாஃப்ட் ஆயிரும். ஏன்னா இது புதிய இது பிரித்து காட்டவே இல்லை.
இது இது இந்த கட்டம் வராமல் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆனால் இப்போ வந்து கட்டம் போடுறதும் இப்போ முதல்ல வந்திருக்கு. இப்போ வந்து இந்த புதிய நான் ஏத்துல பார்த்தேன் வந்து நேற்று முந்தானத்து ஒரு பிரைடருக்கே இப்படி கட்டியிருக்காங்க.
வந்திருக்கா? ஓகே.
இதான் பிரிச்சு தரேன்.
ஒரு நிமிஷம் தான். சரியான காரம் இல்லாமல் இருக்கு.
இது கையை கையை உங்களுக்கு கையால் நீ விட்டு கட்டலாம். உங்களுக்கு இதான் ஹெட் பீஸ், இதான் ஹெட் பீஸ்.
ஓகே.
ப்ளவுஸ் வந்து இந்த கலருக்கு வருது.
ம்
ஆனால் ரெண்டு முறை கட்டிங்கன்னா கை டக்குன்னு சாஃப்ட் ஆயிருமா இது.
ம்
அதான் வந்து இந்த ஒரிஜினல் பட்டுங்கன்ற இதே இது போட்டு பார்க்குறீங்களா? அப்படி போட்டு பரவாயில்ல.
கவனம் கவனம்.
என்னென்னு போடுறது வாரம் ஒரு நிமிஷம் தான்.
இங்கே
வடிவா போட்டு வரைக்கும் தெரியாது. இந்த கலர் எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க.
என்ன சொல்லுது ஊரு? ஊரு என்ன சொல்லுது
இங்க வந்து வேட்டியை பார்க்க போகிறோம்.
பாருங்க.
நாங்கள் வந்து இப்போ எல்லாம் வாங்கிட்டு வெளியில் போக போகிறோம். எல்லாரும் கடைக்கு ஆக்களாக இருக்கணும், எல்லாரும் பிஸியாக இருக்கணும். உண்மையாக இந்த கடையில் எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா உடுப்புகளுமே பார்த்து பார்த்து வாங்கிட்டேன். அவ்வளவு கவனமாக கவனிச்சவை எங்களை. அதாவது வர்ற கஸ்டமரை மனம் கோணாமல் கவனிக்கிறதா முதலாவது தொழிலுக்கு முக்கியம். அதே மாதிரி வடிவா அக்காவாக இருந்தாலும் சரி அண்ணாவாக இருந்தாலும் கவனிச்சவ. நீங்களும் பிரான்ஸுக்கு வேறு நாடுகள்லேருந்து வந்தால் மும்பை சில்கில் வந்து நிறைய செலெக்ஷன் இருக்குது. எல்லோரும் பாருங்க, மனசுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துகிட்டு போவீங்களோ. அதில் நான் நம்பிக்கையாக சொல்கிறேன். ஏன்னா எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நான் எடுத்துகிட்டு போகிறேன். நீங்கள் பாருங்க எத்தனை பேக் என்ன அங்கே பாருங்க, பொதி சனியா பேக்குக்கெல்லாம் வச்சுட்டேன். அப்படி சந்தோஷமா எடுத்துட்டு போறோம்.
ஓகே, சந்திப்போம் அண்ணா.
சரி, நான் நன்றி எல்லாத்துக்கும்.
ஓகே ஆசியா,
ஓகே, நீங்களும் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
நன்றி. வாங்க, மலிவா தாரோம், இதோட நல்ல குவாலிட்டியாக தாரோம், விலைக்கேற்ற பொருள் இருக்கு.
ஓகே ஓகே, என்னுடைய யூடியூப் சேனலை
சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஓகே சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய் பாய்.
பெல் பட்டனே அமுத்தி விடுங்க.
ஓகே,
பாய், நன்றி, வணக்கம். ஓகே.
நன்றி, வணக்கம்.